வேம்பள்ளி விஎம்கே மன்னாதி மன்னன். ஸோ ரொம்ப இன்னைக்கு வந்து யூப்புரத்து வந்து போட்டுக்கிறாங்க. அதோட ரியல் ஓட்டுறது ரிசல்ட் வந்து நம்ம சேனலில் வரும். ஸோ பேன் பாய்ஸ் வந்து பின்னாடிக்கிறாங்க. ஆட்டோ வந்து ஏபி கிங் ஆந்திரா. ஸோ இன்னைக்கு வந்து யூப்புரத்து வந்து போட்டுங்கிறாங்க. ஆந்திராவில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எட்டணுங்கிறாங்க. நான் பெருமைப்படுறேன். ஏன்னா டிஎன் விவசாயி அரசன். ஸோ அவன் அரசன்னா அவன் வீட்டுக்கு அரசன், அது பண்டிகை இவன் தான் அரசன். ஸோ ஆக்ஷன்லையும் சரி ஓட்டத்துலேயும் சரி இன்னைக்கு வரையும் ஒரே மாதிரி வந்து ரிசல்ட் வந்து தந்துனுக்கிற அப்படி. ஸோ ஏன்னா டிஎன் அரசன்னா விவசாய மகன், விவசாய குடிமகன் சொல்லலாம். இந்த காளைக்கு வந்து தனி பேன் பேச இருக்கிறாங்க, அவங்க பசங்களும் இருக்கிறாங்க, ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுறாங்க. சரி, இன்னைக்கு வந்து யூப்பர் ரிசல்ட் வந்து நம்ம சேனல் மறக்காம வரும், மறக்காம பாருங்க. டிஎன் மெர்சல் கிங். ஸோ அந்த மெர்சல் கிங் எல்லாம் இவர் வந்து உறவு வந்து சதிக்கு வந்து அதே மாதிரி தான் இருக்கு. எல்லா பணியிலும் சிறந்த ஒரு காளையா வந்து காளை ஒரு மேல் பேர் எடுத்து டிஎன் மெர்சல் கிங் என்னென்றும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எம்என்எஸ் மகாராணி. ஸோ அவங்க வீட்டுக்கே மகாராணி இன்னைக்கு வந்து யூப்புரத்தில் வந்து போட்டுங்கிறாங்க. ஸோ ராணின்றது வந்து ஒரு காளை வந்து அவ்வளோ சாச விஷயம் இல்லை. ஆனால் அவ ஆட்ட நாயகியாக இருந்தாலே இன்னைக்கு ரிசல்ட் வந்து அதில் வந்து வேற மாதிரி இருக்க போது. ஸோ பாலகோடு கோட்டை வாசல் டான். அவன் கோட்டை வாசலுக்கு இல்லை, அது பண்டிகை டான் தான். இன்னைக்கு வந்து யூப்புரத்தில் வந்து போட்டுங்கிறாங்க. ரிசல்ட் வந்து எப்படி இருக்கு மாத்திரம் பாருங்க. பாலகோடு கதாநாயகி கிங் பிளேட்ஸ். அவ வந்து தெரு நாட்ட நாயகி. ஆனால் இன்னைக்கு வந்து அதுலேயே ஆட்ட நாயகிலாம் வந்து வந்துனுக்கிறா. ரிசல்ட் பார்க்கலாம். ஏன்னா கேஎம்பி கிங்கு இன்னைக்கு வந்து யூப்புரம் போட்டுக்கிறாரு. அராஜகனோட காலை. ஆனால் அத்து பண்டிகையில் எப்படி ரிசல்ட் வந்து பார்க்கலாம். நல்லா.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் TN24 Tamilan. So Kaveripattinam Ramapuram RPJ king இன்னைக்கு வந்து யூப்புரம் பண்டிகை வந்து போட்டுங்கிறாங்க. இவங்க வந்து அத்து மாட்டுக்காரர் இல்லை, தெரு மாட்டுக்காரர். தெரு மாட்டுக்காரர் வந்து அத்து மாட்டில் வந்து போட்டுங்கிறாங்க. அது ரொம்ப பெருமைப்படுறேன் நான். இன்னைக்கு வந்து ரிசல்ட் வந்து வேற மாதிரி கொட்டுனுக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TN24 Tamilan. So இன்னைக்கு எங்கன்னா யூப்புரம் இன்னைக்கு வந்து அத்து பண்டிகை வந்து அடிச்சு. ஸோ ஆர்ஆர் கிங்கு காளை வந்து போட்டுனுக்குறாங்க. ஒரு காளை உரிமையாளர் பேர் வந்து ரமேஷ் அம்மா. அவர் வந்து வீட்டில் வளர்த்த காளை இன்னைக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற மாதிரி பண்ணிக்குது.
விஎம்டி உதய பிளிட்ஸ். ஸோ அந்த நண்பர் வந்து உதய என்ற நண்பர் வந்து இல்லை. ஆனால் அவர் இல்லைன்னா கூட அவரோட பேர் வந்து அது பண்டிகையில் வந்து கூட்டமே பார்க்குற மாதிரி வந்து பேர் வந்து சொல்லி வந்து அவர் நினைவு நாளை வந்து அந்த காளை வந்து விட்டுங்கிறாங்க. ஸோ என்றென்றும் இந்த காளைக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துறோம். SRN Don 1848. So இந்த வருஷம் இல்லை, 2 வருஷமாக இது வந்து யாருக்கிட்டையும் முடிபடாத காலை வந்து வெற்றிகரமாக வந்து காலை உரிமையாளருக்கு பேர் எடுத்து வந்துக்குது. இன்னைக்கு யூப்புரம் ரிசல்ட் வந்து பார்க்கலாம்.
NS rowdy and Adhira ரெண்டு பேரும். ஸோ ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பி மாதிரி, ஆனால் கோவக்கார பசங்க ரெண்டு பேருமே. ரிசல்ட் வந்து அதில் தான் தெரியும். ரொம்ப மோசமான ஆளுங்க. சைலண்ட் ஆகிறான்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க. என்எஸ் அதிராவை வந்து இன்னைக்கு வந்து ரிசல்ட் வந்து ஸோ யூப்புரத்தில் வந்து பார்க்கலாம். நம் டிகேஆர் வீரமுனி இன்று வந்து ஸோ யூப்புரம் போட்டுங்கிறாங்க. ரிசல்ட் வந்து பார்க்கலாம். தொட்டேப்பள்ளி டிஎம்சி கெப்பே கவுடா இன்று வந்து யூப்புரம். ஸோ இந்த காலை வந்து போட்டுங்கிறாங்க. சைலண்ட் தான், ஆனால் அவர் திறமையும் சரி ரிசல்ட்டும் சரி அதில் மாத்திரம்தான் காட்டுவார். அதோட இந்த காலையோட வீடியோ வந்து நிறைய வீடியோ வந்து இப்போ வந்து பாப்புலர் ஆகினுக்குது. அது.